ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் MCPA online. நான் உங்கள் ஐயப்பன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, எம்ப்ளாயி பிஎஃபோட பாஸ்புக்கை எப்படி View பண்ணுறதை பற்றியும் பாஸ்புக்கை எப்படி டவுன்லோட் பண்ணுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதோட இதோட எம்ப்ளாயியோட ஷேர் எவ்வளோ, எம்ப்ளாயியோட ஷேர் எவ்வளோ, அது முதற்கொண்டு எவ்வளோ பென்ஷன் எவ்வளோ, அது எல்லாத்தையும் நம்ம டீட்டெயிலாக எந்தெந்த மந்த்துக்கு எவ்வளோ எவ்வளோ போட்டுருக்காங்க அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். அதோட நீங்கள் வித்ட்ராவல் பண்ணுறதும் இதிலேயே கிளைம் ஸ்டேட்டஸும் இதிலே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதை தவிர உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம்னா கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடுத்த வீடியோவில் அதை போல் ட்ரை பண்ணுறேன். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே ஒரு பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபை ஆகும். இந்த வெப்சைட்டுக்கான லிங்க்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் போனீங்கன்னா மெம்பர் பாஸ்புக் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் here பார்த்தியா, அதை கொடுத்துக்கோங்க. அதை கொடுத்தோடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். நீங்கள் டேரெக்டாக இந்த லிங்க்கை வச்சு கூட நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த லிங்க்கும் நான் கீழே கொடுத்துருக்கேன், ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. அது உள்ளே போயிட்ட உடனே ஒரு லாகின் ப்ராசஸ் கேட்கும். லாகின் கொடுத்துட்டு உள்ளே போங்க. அதாவது லாகின் கொடுக்குறது வேறு ஒன்றும் இல்லை, உங்களோட UAN நம்பரை கொடுத்துட்டு கீழே வந்து நீங்கள், அதாவது உங்களுக்கு யூனிஃபை போர்ட்டலுக்கு ஒரு பாஸ்வேர்டு கொடுத்துருக்கீங்க பார்த்தீங்களா, அதே பாஸ்வேர்டு தான் இதுவும் கொடுக்கணும். கொடுத்துட்டு கீழே அந்த கேப்சாவை ஃபில்அப் பண்ணிக்கோங்க. இந்த கேப்சா ஃபில்அப் பண்ணிவிட்டு லாகின் கொடுங்க. லாகின் கொடுத்தோடனே உங்களுக்கு அந்த பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் இப்படி தான் ஓப்பன் ஆகும். Welcome போட்டு உங்கள் நேமு, உங்கள் UAN number வந்து அதில் ஷோ ஆகும். அந்த மாதிரி வந்த உடனே இப்போ செலக்ட் மெம்பர் ஐடி இருக்குது பார்த்தீங்களா, அதை கொடுங்க. அது ஒரு நம்பர் ஐடி ஒன்று ஷோ ஆகும். அதை கொடுத்துட்டு இந்த மாதிரி ஆகும். இதில் மூணு ஆப்ஷன் கேட்க பார்க்க பாருங்க. View ஒன்று, டவுன்லோட் ஒன்று, கிளைம் ஸ்டேட்டஸ். அதை வந்து உங்கள் பாஸ்புக்கை வந்து நீங்கள் View பண்ணி பார்க்கணுன்னா ஃபஸ்ட்டு இருக்கிற ஆப்ஷனை கொடுங்க. அதை கிளிக் பண்ண உடனே கீழே அந்த உங்களுக்கு எந்தெந்த மந்த்துக்கான பிஎஃப் எவ்வளோ எவ்வளோ, எம்ப்ளாயர் சேலரி ஷேர்ஸ் எவ்வளோ, எம்ப்ளாயி ஷேர் எவ்வளோ, அந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் அதிலே காட்டும். கொஞ்சம் லோடிங் ஆகிட்டுருக்கு.
பாருங்கள், லோடிங் ஆனோடனே இப்படி தான் காட்டும். உங்களுக்கு டோட்டல் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது, அதாவது எம்ப்ளாயியோட பேலன்ஸு, எம்ப்ளாயரோட பேலன்ஸு, டோட்டல் பேலன்ஸ் எவ்வளோன்னு இதில் காட்டும். அது முதற்கொண்டு நீங்கள் டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். அதாவது உங்களுக்கு எந்தெந்த மந்த்துக்கு எவ்வளோ எவ்வளோ போடுறாங்கன்னு அந்த டீட்டெயிலும் அதில் பார்த்துக்கலாம். பாருங்கள், லாஸ்ட் மந்த்து எனக்கு பார்த்தீங்கன்னா ஜூலையில் போட்டுருக்காங்க. அது மாதிரி உங்களுக்கு டோட்டல் எம்ப்ளாயியோட டோட்டல் எவ்வளோ இருக்குது அந்த டோட்டல் வந்து பார்த்துங்க, இதிலே தெரிஞ்சிடும். பார்த்து இதில் செக் பண்ணிக்கலாம். எம்ப்ளாயரோட டோட்டல் எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. அந்த டோட்டலையும் பார்த்துக்கலாம். அதோட உங்களோட பென்ஷனும் இதில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நீங்கள் எந்த மந்தில் ஜாயின் பண்ணீங்களோ அந்த மந்த்லேருந்து உங்களுக்கு எல்லாமே இதில் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொடுத்து போனீங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு எல்லாமே ஷோ ஆகும். அதே போல் நீங்கள் வித்ட்ரா பண்ணியிருந்தால் வித்ட்ரா ஸ்டேட்டஸ் அந்த மாதிரி கீழே காட்டும். உங்களுக்கு நீங்கள் அதாவது ஸ்டார்டிங்கில் நீங்கள் எந்த மந்த்லேருந்து உங்களுக்கு பிஎஃப் பிடிக்கிறாங்களோ அது முதற்கொண்டு இப்போ கரண்ட் மந்த்தோட டீட்டெயில்ஸ் வரைக்கும் இதிலே பார்த்துக்கலாம். அப்படி உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு வெரிஃபைக்காக வேணும்னா நீங்கள் வந்து டவுன்லோட் பாஸ்புக்கும் கொடுத்துக்கலாம். கீழே ரெண்டாவது ஆப்ஷன் டவுன்லோட் பாஸ்புக் இருக்குது பார்த்தீங்களா, அதை கொடுங்க. அதை கொடுத்த உடனே இப்படி கொஞ்சம் லோடிங் ஆகிட்டுருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். ஃபைல் சைஸ் பார்த்தீங்கன்னா 24 KB தான் இருக்குது. டவுன்லோட் ஃபைல் கொடுங்க. கொடுத்த உடனே இந்த மாதிரி கீழே ஓப்பன் ஆகும். பிடிஎஃப் ஃபைலாக ஓப்பன் ஆகும். அந்த பிடிஎஃப் ஃபைலை ஓப்பன் பண்ணி பாருங்கள். அந்த பிடிஎஃப் ஃபைல் ஓப்பன் பண்ணோடனே இந்த மாதிரி தான் ஷோ ஆகும். இது வந்து நீங்கள் ஈஸியாக டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் எதாவது வித்ட்ரா பண்ணியிருந்தால் அந்த வித்ட்ராவல் ஸ்டேட்டஸ்லேயே உங்களுக்கு எவ்வளோ நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கிறீங்களோ அந்த இதுவும் உங்களுக்கு இதில் காட்டும். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வித்ட்ராவல் பண்ணுறது எப்படின்னு உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். அப்படின்னு அந்த வீடியோ போட்டதுக்கப்புறம் மேலே ஐ பட்டனில் அதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன், ஓப்பன் பண்ணி பாருங்கள். இதே போல் தான் நீங்கள் ஏதாவது உங்களுக்கு தேவையானதாக ஒரு ப்ரூஃப்காக நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களோட கிளைம் ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா இதில் போய் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது நீங்கள் நான் அடுத்த வீடியோவில் அது போட்ட பிறகு நான் அதில் சொல்கிறேன் எப்படின்னு. அதாவது உங்களுக்கு எப்பப்பெல்லாம் நீங்கள் கிளைம் பண்ணுறீங்களோ அந்த கிளைம் ஸ்டேட்டஸ் வந்து இதில் காட்டும். என்னென்ன ப்ராசஸ் இருக்குது, அண்டர் ப்ராசஸாக இல்லை கிளைம் சக்ஸஸாக அப்படின்னு அந்த டீட்டெயில்ஸ்லாம் காட்டுறதுக்காக தான் அந்த கிளைம் ஸ்டேட்டஸு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.